அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி, எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பாருங்கள் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெசிபி. என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 6 மீடியம் சைஸ் வரமிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. நான் நாலுமே ஒரே அளவாக எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டி பெருங்காயம், புளி, கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றா எப்படி போட்டு நம்ம வறுத்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடாயில் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை தான் வறுக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளை போட்டோன்னே இந்த மாதிரி படபடன்னு வெடித்து வரணும். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வறுத்த எள்ளை தனியாக பாருங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம், ஆறட்டும். இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம், கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக. இந்த மாதிரி வறுத்தரைச்சி பொடியெல்லாம் ரெடி பண்ணும்போது நீங்கள் கட்டி பெருங்காயத்தை போட்டு பண்ணிங்கன்னா ரெசிபிக்கு இன்னும் நல்லாவே ஒரு கூடுதல் சுவையை தரும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயை சேர்த்துடலாம். வரமிளகா கொஞ்சம் ரோஸ்டாகி வறுபட்டு வந்தாலே போதும். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிளகா லேசாக கலர் மாறி ரோஸ்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வரமிளகாயை தனியாக எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச 2 ஸ்பூன் வேர்க்கடலையை சேர்த்துக்க போகிறோம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலையை நீங்கள் வறுக்கும் போதே படபடன்னு சத்தம் வரும். அதேமாதிரி வேர்க்கடலை நல்லா நிறம் மாதிரியும் வரும். அது வரைக்கும் வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டதும் அதையும் பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நம்ம எடுத்து வச்ச 2 ஸ்பூனையும் சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லை 2 ஸ்பூன், அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். பருப்பெல்லாம் இந்த மாதிரி தனியாக வறுத்துக்கோங்க. பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி தனியாகவும் வாசனை வர அளவுக்கு நம்ம வறுபட்டு எடுத்து வச்சுக்கணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இந்த மூணையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு தனியாலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி பிளேட்டில் தனித்தனியாக கொட்டி வச்சுருக்கோம், ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே அதே கடாயிலேயே ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச கொட்டைப்பாக்கு சைஸ் புளியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த சூட்டுலேயே பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை புளி எல்லாமே நல்லா வதங்கி ரெடி ஆகிடும். கருவேப்பிலை கிறிஸ்பாகிற வரைக்கும் வதங்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கருவேப்பிலை கிறிஸ்பாக இருக்குது அப்படின்னு பிளேட்டில் கொட்டி எல்லாமே ஆறட்டும்.
அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வரமிளகா, கட்டி பெருங்காயத்தை பொரிச்சதையும் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டையும் உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே லாஸ்ட்டாக நம்ம வதக்கின புளி, இந்த மூணை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வரமிளகா, புளி, பெருங்காயத்தை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா பாருங்கள், கருவேப்பிலை அதை சேர்த்துட்டு இதுக்கு மேலே லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்ச எள்ளை வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துருவோம். பொடியை நம்ம அரைச்செடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கோர்ஸாக எடுக்கணும். அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த பொடி. அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பொடி கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பெரிய கத்திரிக்காவாக பெருசு பெருசாக எடுத்தால் இந்த ரெசிபிக்கு சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி ஈவனாக ஒரே சைஸாக கத்திரிக்காவாக நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தை வச்சு நீட்டாக தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. தொடச்சாச்சு. நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் எல்லாத்துக்கும் பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த மேலே உள்ள அந்த கத்திரிக்காய் பாவாடையை முதல்ல கட் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப வந்து கட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் அதை மட்டும் தான் கட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அந்த முழு கத்திரிக்காய் அப்படியே தான் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். மேலாக அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காவோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடில் நம்ம கட் பண்ணி ரொம்ப வந்து கட் பண்ணக்கூடாது, பாதி தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸ் மாதிரி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சைடு கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னொரு சைடு பாருங்கள், விரித்து செக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய்க்குள்ளே பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளே இங்கே பாருங்கள், பொடியை நம்ம இங்கே மிக்சிங் பவுலில் வச்சுருக்கோம். அந்த பொடியை நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி ஓப்பன் பண்ண வரணும். எல்லா கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே நம்ம பொடி வச்சுருக்கோம் பாருங்கள். பொடியில் ஆக்சுவலாக மிக்சி ஜாரில் நம்ம பொடி அரைக்கும் போதே உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கணும். அதை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போது அதுக்கு தனியாக உப்பு சேர்ப்போம். இப்போ இந்த பொடிக்கு செப்பரேட்டாக கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். உப்பை பொடி எல்லாத்தோட சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளித்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டாக தான் நம்ம வந்து கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம பொடியாகவும் பண்ணலாம். பொடியாக பண்ணி நம்ம கத்திரிக்காயில் உள்ளே ஸ்டஃப் பண்ணும்போது நம்ம கடாயில் எண்ணெயில் போட்டு பெரட்டும் போது அந்த பொடி சம்டைம்ஸ் வெளியே வந்துடும், உள்ளே உள்ள சரியாக ஃபிட் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுப்போம். எண்ணெயில் போட்டு நம்ம பெரட்டினாலும் உதிராமல் இருக்கும். தண்ணியை விட்டு பொடியை பாருங்கள், கொஞ்சம் திக்காக இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப விட்டுற வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ கத்திரிக்காய்க்குள்ளே இந்த மாதிரி நம்ம பொடியை ஸ்டஃப் பண்ணி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக செட் ஆகிருக்கு பாருங்கள். அதனால தான் நம்ம லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்ருக்கோம். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்கும் ஸ்டஃப் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா கத்திரிக்காய்க்கும் உள்ளே பாருங்கள், அருமையாக ஸ்டஃப் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே கடாயில் ஒரு 4 ஸ்பூன் கிட்டையாவது நம்ம எண்ணெய் விடணும். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் தான் நல்லா வதங்க போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கடுகு, பெருங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை மெதுவாக ஆட் பண்ணிடலாம் எண்ணெயில்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம கத்திரிக்காய் கறி பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்டஃப் பண்ணி எண்ணெய் கத்திரிக்காய் கறி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஒரு 2-3 மினிட்ஸுக்கு இந்த கத்திரிக்காவை நம்ம தொட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். எண்ணெயில் வந்து அடி பகுதி வந்து கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக எடுக்கலாம். உடனே திருப்பினா சம்டைம்ஸ் அந்த ஸ்டஃபிங் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்ச அந்த மசாலாக்கு தான் நம்ம வந்து உப்பு போட்டிருந்தோம். இப்போ இது கத்திரிக்காய்க்கு தனியாக எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். எண்ணெயில் எல்லாமே கோட்டாய் வரட்டும். உப்பும் போட்டனால எல்லாமே லைட்டாக அப்படியே கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா ஸ்டிஃபாக உள்ள நல்லா ஃபிட் ஆயாச்சு. பொடி போட்டிருந்தோம்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி உதிர்ந்து வரும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டோம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். உள்ள உள்ள மசாலா எல்லாமே பைண்டாகி வெந்து ரெடி ஆகட்டும். நடுவில் ஓப்பன் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வைக்க வேண்டாம், கத்திரிக்காய் ரெடி ஆகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயாச்சு. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், உள்ளே உள்ள அந்த ஸ்டஃபிங் எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி மசாலாலாம் பாருங்கள் அவ்வளோ அருமையாக கோட்டாகி நம்மளோட கத்திரிக்காயும் வெந்து நல்லா ரோஸ்டாகி வந்திருக்கு. நம்மளோட அருமையான ஸ்டஃப்டு எண்ணெய் கத்திரிக்காய் கறி ரெடி ஆயாச்சு. சுட சுட சாதத்தில் நம்ம குழம்பு சாதம், ரசம் சாதம் அந்த மாதிரி கலந்து இதை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லாருமே கத்திரிக்காயில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.